Hi Y T property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற property S P கோவில் சிங்கப்பெருமாள் கோவிலில் ஒரு gated community investment type layout property பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றியும் இந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் விசிட் பண்ண ஜோனை பற்றியும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதை தாண்டி அந்த ப்ராப்பர்ட்டியோடைய முக்கியத்துவம் எல்லாத்த பற்றியுமே இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். வாங்க ப்ராப்பர்ட்டியை பற்றி போகலாம். ஆன் மெயின் ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்ரு, அதாவது மஹேந்திரா சிட்டிலேருந்து ஆப்போசிட் ரோடு ஆன் மெயின் ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்ரு தள்ளி ரெண்டு கிராமத்தை கிராஸ் பண்ணி போனால் அவங்க அத்துல்யம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. Full and full layout per square feet வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் அப் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டைப் ப்ராப்பர்ட்டிஸ் போய் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை வீடியோ பண்ணோம். எங்களுடைய கிளைண்ட்டுக்கிட்ட பேசினோம். அவங்க வந்து ஒரு நாலு பிளாட் வந்து புக் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வெறுமன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டைப் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் பார்க்குற ஐடியா இருக்குது. ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் ஜஸ்ட்டு நான் வரேன், என்கிட்ட ஒரு டுவெல் லேக் ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்குள்ளே இருக்குது, நான் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு தரமான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நாங்கள் லான்ச்சுக்கே போயிருந்தோம், நல்லாவும் இருந்துச்சு. ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க, ஏகப்பட்ட புக்கிங்கும் நடந்துச்சு. அதனால் நாங்களும் இதை ஒரு வீடியோவாக பண்ணி நம்ம சேனலில் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த லே அவுட்டு, இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் கூடுதலாக உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா Contact நம்பரும் கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோலையும் எக்ஸஸாக அவங்களுடைய ஓன் வீடியோவும் ஆட் பண்ணியிருக்கோம். இதை தாண்டி உங்களுக்கு கூடுதல் தகவல் தெரியணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்குமே கால் பண்ணி கேட்கலாம். நம்ம டீமில் இருந்து ஒரு நபர் வந்து லேஅவுட்லேயே இருக்காப்புல. இப்போ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டைப்பில் நம்ம Low budget இல் ஒரு property எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து கால் பண்ணுங்கள். அங்கே நம்ம டீமில் கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை ஃபுல் கிளியரன்ஸில் வாங்கி கொடுக்கலாம். எல்லா தரப்பு ஆப்ஷனுமே இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க ஒரு பதினஞ்சு பேங்க்கில் வந்து டைஅப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட் அதிகமாக இருந்ததுனால நம்மளோட வியூவர்ஸ்க்காகவே இருக்கிறதுலே Low budget investment டைப்பில் ஒரு வீடியோ, ஒரு லே அவுட் பண்ணியே ஆகணுங்கிறதுக்காகவே பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாஸ்.